ஓம் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதினாயின எல்லா நிலம் தரும் செய்வோம் நில் விசுமும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் பலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயின ஆயின செய்வோம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம் நாராயணா என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் ஆனி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய திதி சப்தமி, பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பிறகு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி, இரவு பன்னெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பிறகு உத்திரட்டாதி. இன்றைய நேத்திரம் ஒன்று ஜீவன் பாதி, அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நாள் இன்று. காலாஷ்டமி, பகவதாஷ்டமி, சிறப்பான நாள். இன்றைய நாளில் காலபைரவரை வழிபடுவதன் மூலம் சகல தோஷங்களும் நிவர்த்தி அடையக்கூடிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய குளிகை பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை குளிகை. அந்த நேரமும் சில சுபகாரியங்களுக்கு சிறப்பு. ராகு காலம் பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. நண்பர்களே, இன்றைய வார சூளை வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால், பகல் பன்னெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களை சார்ந்த ராசிக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது காண்போம். நண்பர்களே, அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு சற்று பொறுமை, நிதானம், கவனம் தேவை. இன்றைய நாள் முழுக்க வீண் வாக்குவாதம், மன உளைச்சல், மன சங்கட்டங்களை ஏற்படுத்தும் என்பதனால் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். பரணி பூரம் பூராடம், பரணி மேசம் பூரம் சிம்மம் பூராடம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், எதிர்பார்த்த வரவு கிடைக்கக்கூடிய நாள். வீட்டில் சுபகாரிய பேச்சு அல்லது சுப நிகழ்ச்சிகளில் ஏற்பாடு, இந்த மாதிரி ஏதாவது தொழிலில் தடைப்பட்ட காரியங்கள் இன்றைய வெற்றியோடு நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும்.
கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷபராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு சற்று பொறுமை, நிதானம், பக்குவம் தேவை. வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. உடன் இருப்பவர்களால் சில சங்கட்டங்கள் ஏற்படும். வீட்டிலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, உத்தியோகம் பார்க்கும் இடத்திலும் சரி, படிக்கிற காலேஜ் படிக்கிறவங்களும் படிக்கிற இடத்திலும் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இல்லையேன் மன உளைச்சல் சங்கட்டங்களுக்கு ஆளாக நேரிடும். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்ப ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். சில நேரங்களில் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிக மிக எச்சரிக்கை தேவை. வீண் விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனம் சிதறாமல் வாகனத்தில் பயணம் செய்ய வேண்டும். தன் பொருளை பாதுகாப்பதில் மிகவும் கவனமுடனும் இருக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் வெற்றியோடு நடக்கும். மனமகிழ்ச்சியோடு செய்யப்ப செயல்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்று திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் விலகி இன்று மிக சிறப்பான நாளாக, நல்ல நாளாக அமையும். மிகவும் சிறப்பு, சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள், மண் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் சாந்தமாகவும் சாதகமாகவும் நடக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் கடகர விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு பொறுமை, நிதானம், கவனம் தேவை. தன் காரியம் தானாகவே அதுவாக நடக்கும். தன் வார்த்தையால் சில சிக்கல்களை ஏற்படுத்தாமல் கவனமுடன் கையாள வேண்டிய நாள் இன்றைய நாள்.
பூசம் கடகராசியிலும் அனுசம் விருச்சக ராசியிலும் உத்திரட்டாதி மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். வீட்டுக்கு தேவையான பொருள் வரவு கிடைக்கும். நல்லோர்கள் சந்திப்பு, நல்ல காரியங்கள் கைகூடி வரக்கூடிய நாள் இன்றைய நாள். ஆயிலி நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு நேற்றைய நாளில் இருந்த பிரச்சனைகள் இன்று நாள் இன்றைய நாளில் சில சில காரியங்கள் சாதகமாகவும் நாம் நினைத்தபடி சில நடக்கும். பெரிய அளவுக்கு மன திருப்தியாக இல்லை என்றாலும் பெரிய அளவுக்கு இழப்புகள் எதுவும் இல்லை என்பதனால் நடுநிலையான நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.